வணக்கம் என் அரை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். வாழ்க்கை வந்து ரொம்ப விளையாட்டுத்தனமாகவே போய்கிட்டு இருக்கு. எனக்கு கிடையாது, சுமிக்கு சொல்கிறேன். சும்மா உட்காந்துக்கிட்டு காலையில் எந்திரிக்கிறது, ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் போடுறது, ரீல்ஸு போடுறது, லைவு பேசுகிறது, ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம்னு வாழ்க்கையில் இப்படியே வந்து வெட்டியாகவே பொழுத கழிச்சிட்டு ஒரு குடும்ப தலைவிங்கிற ஒரு பொறுப்பு ஒரு துளி கூட இல்லாமல் வாழ்கிறதுக்கு பேர் ஒரு வாழ்க்கையா? இல்லை இப்பயும் நான் வந்து சண்டை போட்டு ஒரு வாரம் பத்து நாள் ஆக போகுது. ஆனால் ஒரு ஃபோன் கூட எனக்கு பண்ணலை. ஒரு துளி கூட வந்து சரி குடும்பத்தில் வந்து அடுத்து என்ன பண்ணணும், பையனுக்கு வந்து ஒரு கல்யாண காட்சியை பண்ணி வைக்கணும், அவனுக்கு ஏதாவது ஒரு மெடிக்கல் ஷாப்போ இல்லை ஒரு கடைகளையோ ஓப்பன் பண்ணி கொடுத்து அவன் வாழ்க்கைக்கு என்ன பண்ணுறது, பேரனை போய் அடுத்து வந்து ஸ்கூலில் சேர்த்து விட்டா அதுக்கப்புறம் வந்து ஏன்னா எதிர்காலத்தை நினச்சி வாழ்கிறது தான் வாழ்க்கை. இவங்க வாழ்கிறதுக்கு பேர் வந்து வாழ்க்கையே கிடையாது. ஏதோ காலைல எந்திரிக்கிறாங்க, நாலு சாங்ஸு போடுறாங்க, அந்த சாங்ஸுக்கு வர்ற வீடியோக்களுக்கு வந்து லைக் போடுறாங்க, அதுக்கு திருப்பி ரிப்ளை கமெண்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா? இதுக்கு பேர் வாழ்க்கையா? இப்போ நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் ஏதோ சூர்யா கூட இருந்தாலுமே சூர்யாவுக்குன்னு செய்ய வேண்டியது, நான் எங்கே இருக்கேனோ இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் நான். அதே பாணியில தான் உனக்கும். நான் இங்கே இருந்தாலும் என் எண்ணங்கள், என்னுடைய மனசு எப்படா நம்ம குடும்பம் நம்மளை கூப்பிடும், சரி அவங்களுக்கு முத மாதிரி வார வாரம் போய் ஏதாவது கரிமீனோ இல்லை அரிசிகளோ தேவையான பொருளை வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நான் இன்னமும் இருக்கேன். ஆனால் முழுக்க முழுக்க என் நினப்பே இல்லாமல், என்னை ஒரு மனுஷனாவே மதிக்காம, ஒரு குடும்ப தலைவனாவே நினைக்காம எத்தனை நாளைக்கு தான் நீ இப்படியே வந்து ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டுக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு இப்படி வந்து கமெண்டை படிச்சுக்கிட்டு லைவை போட்டுக்கிட்டு, இல்லை உனக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்தது தான் தப்புனா ஓப்பனாக சொல்லு, நானே அதை க்ளோஸ் பண்ணி விட்டுறேன். ஏன்னா வாழ்க்கையில் வந்து இன்னும் நிறைய வே வேலைகள் இருக்குது, சாதிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. சாதிக்கிறது இல்லைனாலுமே ஒரு குடும்ப தலைவியாக உனக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது. ஆனால் நீ எதையுமே கண்டுக்கிற மாட்டேங்கிறியே. அந்த பையன் வந்து வீட்டில் வந்து வேலைக்கு போகாமல் சும்மாவே இருக்கான். அவனை வந்து போய் வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு போடா, அவனை இப்போவே வந்து வ வளைய விடாம. இப்போ சூர்யா சொன்னதுக்கு மாத்திரம் நீ எவ்வளோ கோவப்பட்ட? ஆ? கல்யாணம் முடிக்கிற வயசில் பையனை வச்சுக்கிட்டு இவன் உட்காந்துக்கிட்டு வீடியோக்கள் போட்டுக்கிட்டு ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு திரியிறா, இது நல்ல பழக்கமா? அவனுக்கு நேரம் கல்யாணம் முடிச்சு வச்சிருந்தா கூட நேரம் ஒரு பிள்ளையை பெற்றிருப்பேன். அப்படி அவனுக்கு வயசு ஆகிக்கிட்டே போகுதுல அப்படின்னு சொல்லி நல்ல எண்ணத்துல தான் சூர்யா சொன்னான். ஆனால் அதை கூட நீ வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு திருப்பி பதிலுக்கு அவ பிள்ளையில வந்து நீ தாக்குன. அப்புறம் நான் தான் உங்களுக்குள்ள இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி சமரசம் பண்ணி வச்சேன். ஆனா உனக்கு துளி கூட பொறுப்பு இல்லையே. இப்ப அவன் பெரிய பையனை சொல்லி குற்றம் இல்லை, அவனுடைய லைஃப்பை அவன் பார்த்துக்கிட்டு அவன் போறான். சின்ன பையனுடைய வாழ்க்கையை நினைச்சு நீ ஏதாவது முயற்சி எடுத்தியா? இல்லை சும்மா உருட்டினியே ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னால மலேசியாவில இருந்து அது யாரு ஒரு ரோக்கியாவா யாரோ ஒருத்தவங்க வர்றாங்க, அவங்க வந்து உங்களையும் கவனிப்பாங்க, இவனுக்கு வந்து அச்சுவுக்கு வந்து நல்லபடியாக ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்க போகிறாங்க, போட்டோக்கெல்லாம் அனுப்பியிருக்காங்க, அவங்க சொந்தத்திலே ஒரு பொண்ணு கொடுக்க போகிறாங்களாம் அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டின. அது நீ வந்து அதை உண்மை நினச்சி நீ பேசுன. ஆனால் எங்களுக்கு அது அப்போவே தெரியும். அந்த போட்டோக்களையெல்லாம் பார்த்துட்டு என் பெரிய பையனே சொல்லிட்டேன், இது பூரா கூகுளில் இருந்து சர்ச் பண்ணி எடுத்த போட்டோ, இதை வச்சு இவங்க இந்த அம்மாவை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, இதுவும் நம்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அன்னைக்கே போட்டு உடச்சிட்டேன். அதே மாதிரி மலேசியா போலீஸுன்னு சொல்லி அந்த பொம்பளை சொன்னப்ப நாங்கள் தான் இங்கேருந்து ஆளை க இது பண்ணி அதை என்னன்னு விசாரிச்சப்ப அது ஒரு பன் புரோட்டா கடைங்கிறத நாங்கள் ப்ரூவ் பண்ணோம். நீ சொன்ன மாதிரி ஜனவரி இருபத்தாறு போய் அடுத்து வந்து பத்து நாளில் சென்னையில் அவங்க வேலையை முடிச்சுட்டு வருவாங்கண்டா, பத்து நாள் முடிஞ்சு இன்னைக்கு நூறு நாள் ஆச்சு, இப்போ வரைக்கும் யாரும் வரலை. ஆக நீ யாரை நம்புறியோ அவங்க பூராமே உனக்கு வந்து நம்பிக்கை துரோகமும் கழுத்தறுப்பும் உன்னை நம்பி வந்து ஏமாத்துறது தான் பொழப்பு. அது இப்போன்னு கிடையாது. நீ செட்டப் கிளவி இருந்தப்ப இருந்தே ஆரம்பத்துல இருந்தே உன் ஆடியோக்கள் ரிலீஸ் ஆனதுலேருந்தே உன்னைய பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னமும் நீ ஏமாந்துக்கிட்டு தான் திரியிற. இப்பயும் சில பேரை நீ நம்புற, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கன்னே தெரியாமல் இந்த சத்யா கூட நீ பழக்க வச்சது, அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசுறது, அவங்களுக்கு நீ இப்போ பேசுனது பூரா அதை ஆடியோ எடுத்துச்சா எடுக்கலையாங்கிறது ஆண்டவனுக்கே வெளிச்சம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த விஷயங்கள்லாம் நான் வந்து இப்போ மூக்கு நுழைக்க விரும்பலை. முக்கியமான விஷயம் என் குடும்ப விஷயம், என் பையன் விஷயம். என் பையன் விஷயத்தில் என்னையோட பெத்த தாயா நீ தான் அக்கறையோடு இருக்கணும். நான் நீ தான் பத்து மாதம் சுமந்து பெற்றிருக்க. அப்போ உனக்கு தான் அந்த வந்து அவனுக்கு வந்து நாளை அவனுடைய எதிர்காலத்தையும் அவனுக்கு வந்து கல்யாணம் காட்சி பண்ணி வைக்கணுங்கிற எண்ணமும் உனக்கு வரணும். ஆனால் ஒரு துளி கூட அந்த எண்ணம் இல்லாமல் எப்படி உன்னால் இப்படி வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இப்போ ரீல்ஸ் போட்டுக்கிட்டு அழகாக வந்து மேக்கப் பண்ணிக்கிட்டு ஜிம்மிக்கு அதுக்கு இதெல்லாம் போட்டுக்கிட்டு மினிக்கிக்கிட்டு ஆடுறதுக்கு உன்னால் மாத்திரம் எப்படி முடியுது? கொஞ்சமாவது உனக்கு குடும்ப அக்கறைங்கிறது இருந்தால் இனிமேல் இந்த ஷார்ட்ஸு போடுறதோ ரீல்ஸு போடுறதோ லைவ் பேசு, உன்னை வேணான்னு சொல்லலை. எல்லாரும் எப்படி பேசுகிறாங்க, முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் அவ்வளவுதான், அதோட நிப்பாட்டு. ஒன்றரை மணி நேரமாக அவன் ஒரு லைவ் போடுற, அப்புறம் திருப்பி இன்னொரு லைவ் போடுற, அப்புறம் பார்த்தா ஒரு எட்டு நிமிஷம் வீடியோங்கிற பேரில் இருபது நிமிஷம் போட்டு கழுத்த இருக்கிற, இதெல்லாம் தேவையா? உன் குடும்ப விஷயத்துக்கு நாங்கள் வரல. சூர்யாவும் நானும் எப்பயோ ஒதுங்கிட்டோம். இப்போ வரைக்கும் உன்னைய பற்றி பேச வேணாம்னு சொல்லிட்டு நாங்களாம் பேப்பர் படிக்கிற வீடியோ, விழாக்கு சாப்பாடு, இந்த நேற்று நேற்று நைட்டு கூட பிரியாணி ஆர்டர் போட்டு கொடுத்தாங்க மெர்சிமா, அதை கூட ஒரு வீடியோவாக எடுத்து அதை போஸ்ட் பண்ணி ஜாலியாக போகிறோம். இந்த இன்றைக்கி தான் ஒரு பேப்பர் வீடியோ எடுத்திருக்கோம். இதை மாதிரி நீ ஏன் வந்து நடக்கிறதுக்கு உனக்கு என்ன தயக்கமா? இல்லை உனக்கே வந்து வேற உன் மண்டையில் மசாலா இல்லையா? இல்லை உன் குடோனில் எதுவுமே இல்லையா? சரக்கு தீந்து போச்சா? நான் கேட்குறேன். எப்போ பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் எங்களை பற்றி தான் பேசுகிற, எங்களை தான் கழுவி ஊத்துற, அதில் வர்ற காசுலையும் பத்தலை பத்தலைங்கிற. உனக்கு எவ்வளோதான் வருமானம் வந்தாலும் உனக்கு பத்தாதா? இப்போ நாங்கள்லாம் எப்படி இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஏதாவது வீண் செலவு இருக்கா? நீங்கள் குடிக்கிறீங்க குடிக்கிறீங்க குடிக்கிறீங்கன்னு சொல்லி அடுத்து போட்டு வீடியோ போட்டு சொல்லுவேன், நீ குடிச்சு குடிச்சு தான் காலி பண்ணுற, அவளுக்கு போய் வாங்கி கொடுக்குறது, சரக்கு அடிக்கிறது, நீங்கள் வந்து அனாவசிய செலவு பண்ணிட்டு என்னைய குற்றம் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நீ கேட்ப. நாங்கள் சொல்கிறோம், இப்பயும் சொல்கிறோம், இந்த ரம்ஜான் மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு நாள் கூட நாங்கள் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறதே கிடையாது.
இப்போ வரைக்கும் சொல்கிறேன் நான். அதாவது எனக்கு பொய் பேசணுங்கிற அவசியம் கிடையாது. காசை வந்து நாங்கள் சேமித்து வச்சுக்கிட்டு தான் வர்றோம். அதே மாதிரி இனிமேல் மொத்தத்துக்கு குடியவே நிப்பாட்டிடணும், குடிக்கிறதே வேணாங்கிற முடிவுலையும் நாங்கள் இருக்கிறோம். ஆக நீ இப்படி இந்த எதுனாலும் குடிச்சு கும்மாளம் போடுறாரு கூத்தியா கூட அப்படின்னு சொல்லி நீ வாயில சொல்லுவங்கிறதுக்காகத்தான் அவளை நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு வர்றேன். நீ வேணாப்பா, நம்மளுக்கு இருக்கிற ஒரே கெட்ட பேர் இதுதான். நம்மளை இப்போ எல்லா பேருமே வந்து நல்லவங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பேருமே வந்து இப்போ நேற்று நைட்டு கூட லைவ் போடுறேன் தினசரி பத்து மணிக்கு. டெலிஃபோனில் வந்து என்னை யாருமே திட்டுறது கிடையாது. நல்லா ஜாலியாக வர்றாங்க, கலாய்க்கிறாங்க மாப்பிள்ளைங்க. பொம்பளை பிள்ளைங்க வந்தால் என்னைய தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அண்ணே உங்கள் உங்கள்கிட்ட பேசுகிறதே எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம்னே, உங்கள்கிட்ட பேசுறது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம்னே அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் உணர்ச்சி வசப்பட்டு அழுகுறாங்க. அந்த அளவுக்கு நான் வந்து ரசிகர்கள் மனசுலையும் என் தங்கச்சிங்க மனசுலையும் என் மாப்பிள்ளைங்க மனசுலையும் அவங்க வீட்டில் ஒரு உறுப்பினராக, அவங்க வீட்டில் உள்ள ஒரு மகனா, ஒரு பையனா, ஒரு இளைஞனா நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனால் நீ நாளுக்கு நாள் சுமி பேசுறதை கேட்டாலே எங்களுக்கெல்லாம் எரிச்சலாக வருதுனே, ஒரே அருவருப்பாக இருக்குனே, அவங்க மூஞ்சியை பார்த்தாலே எங்களுக்கு கடுப்பாகுதுனே, அவங்க சிரிக்கிற சிரிப்பை பார்த்தா எங்களுக்கு வேற மாதிரி தோணுதுனே. இப்படித்தான் நீ பேர் வாங்கி வச்சிருக்க. நான் உனக்கு சொல்லவா, மீடியாவுக்குள்ளே இருக்கிறது பெருசு இல்லை, இருக்கிற வரைக்கும் நல்ல பேர் வாங்கி இதே சூர்யாவன் தான் ஒரு காலத்தில் ஐட்டம் ஒரு லட்சம் த இது அஸ்கி வாய்ஸில் பேசினவ, இன்னும் என்னென்னமோ கட்டப்பை கருப்பி கரண்டு காக்கா என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு அவ அக்காவா ஒரு பத்து ஒரு ஒரு வாரம் லைவ் போடாமல் விட்டா. எத்தனை தங்கச்சிகள் அவங்களுடைய விழுதுகளை ஏங்குனாங்க தெரியுமா? அக்கா நீங்கள் வாங்கக்கா லைவுக்கு, நீங்கள் வராட்டினா எங்களுக்கு அந்த ஒரு மணி நேரம் பொழுது போக மாட்டேங்குதுக்கா, நீங்கள் வந்தாலாவது நாலு டிப்ஸ் கொடுப்பீங்க, ஏதாவது அழகு குறிப்பு கொடுப்பீங்க, சமையலை பற்றி பேசுவீங்க, எங்களுக்கு ஒரு மணி நேரம் பொழுது போகும்க்கா, நாங்களும் காலையிலேருந்து ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கோம். இப்போ ஆம்பளை பயலுகளை பொறுத்த வரைக்கும் நான் வந்தால் அவங்களுக்கு வந்து நான் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர். என்னுடைய வீடியோவை பார்த்தா அவங்க அந்த மைண்டு ஃப்ரீ ஆகி மன உளைச்சல்லேருந்து ரிலீஸ் ஆகி நல்லா இருக்கானுங்க. அதே மாதிரி தான் பொம்பளை பிள்ளைகளும் என் வீடியோவை பார்த்துக்கிட்டு பூ கட்டுறது, துணி துவைக்கிறது, பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுறது, இப்படி வந்து ஜாலியாக நாங்கள் ரெண்டு பேருமே போகிறோம். என்டர்டெய்னராக மாறிட்டோம். சூர்யா மேலே இருந்த கெட்ட பேர், கலங்கங்கள், அசிங்கங்கள் எல்லாமே அந்த செட்டப் கிழவி என்னைக்கு ஜெயிலுக்கு போனாலோ அதோடு அவ மே மேலே இருந்த அந்த கெட்ட ப ரிமார்க் எல்லாமே மறைஞ்சு போய் இன்னைக்கு அவ <clears throat> எனக்கு உத்தமியா தர்ம பத்தினியா வாழ்ந்துக்கிட்டு உங்கள் முன்னாலே நல்ல பேர் எடுத்துட்டு எங்கேயோ மேலே மேலே அப்படியே போய்கிட்டே இருக்கா, உயர உயர போறா. ஆனால் நீ என் மனைவியா இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்ததுக்கு என்ன நீ பண்ணியிருக்க? நாளுக்கு நாள் உன் மேலே இருக்கிற பேர் அபிப்பிராயங்கள் எல்லாமே கெட்டு குட்டிச்சவரா போகுது. நீ பா பேசினாலே உன் வாயிலிருந்து வர்ற வார்த்தையில பத்து வார்த்தையில அஞ்சு வார்த்தை கெட்ட வார்த்தைங்கிறாங்க. இவங்க வீடியோக்களை வந்து நாங்கள் எவ்வளவுதான் நாங்கள் வந்து அவாய்ட் பண்ணிட்டு போனாலும் எங்கிட்டாவது இவங்க வீடியோ வந்துருதுனே, நான் பார்க்க வேணாம்னு நினச்சாலும் எப்படியாவது வந்துருதுனே, இதை நீங்களாவது பேசி தடுத்து நிறுத்துங்கண்ணே அப்படின்னு சொல்லி எத்தனை சகோதரிகளை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறாங்க தெரியுமா? எத்தனை பேர் கமெண்டில் போடுறாங்க தெரியுமா? நான் ஒரே வார்த்தை அவங்களுக்குலாம் சொல்கிறது என்னன்னா, அந்த உரிமையை நான் இழந்துட்டேன். என்னைக்கு இங்கே வீடு தேடி வந்து கதவை தட்டினாங்களோ அதோட சரி. இந்த நான் வீடியோ போட்டாலே கெடுதலைக்குனே வர்றாங்க. ஏண்டா டேய் போதும்டா நிப்பாட்றா, தண்ணி வேணும்னா அவங்க வந்து வாங்குவாங்கடா. சும்மா போட்டுக்கிட்டு லோட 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 லோடன்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு வீடியோவை பேச விட மாட்டேங்கிறாங்க. எங்கே போனாலும் எனக்கு இந்த இடைஞ்சல் வேற வந்துடுது. அம்மா வீட்டுக்கு போனால் அங்கிட்டு பார்த்தா பட்டாணி சுண்டல் விற்கிறவர், போலி விற்கிறவர் வந்துடுறாரு. இந்த பக்கம் வந்தால் இவங்க இல்லைன்னா சைக்கிள் ஓட்டுறவன் எவனாவது ஒருத்தன் வந்துடுறான். சரி, நான் என்ன சொல்ல வரேன்னா என் மைண்டு டைவர்ட் ஆகுது. ஒரே வார்த்தை, சுமியை கண்டிக்கிற குடும்பத் தலைவனா நான் அந்த பொறுப்புல இல்லை. ரெண்டாவது, என்னைக்கு இந்த வீடு தேடி வந்து அடியாட்கள் மாதிரி ஆளை கூட்டு வந்து மிரட்டினாலோ அதோட சுமி மேலே வச்சிருந்த கொஞ்ச நஞ்ச பாசமும் நான் முழுசா அத்து எரிஞ்சிட்டேன். இதுதான் உண்மை. என்னைய மீறி ஒரு கணவன் போட்ட கோடை தாண்டாதவ தான் மனைவி. நான் ஏற்கனவே நான் அந்த வீட்டுக்கு போகும்போது பூரா ரகசியமாக சொல்லிட்டு வர்றது என்னன்னா, ஏன்னா சுமி ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் வந்து உங்கள்ட்ட சொல்கிறேன், ஒரு சில அதிர்ச்சியான விஷயங்கள். நான் போய் சூர்யாவை கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், அவளை தூக்கி உள்ளே வைக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப பூராமே சுமிக்கு நான் கொடுக்குற வாக்குறுதி என்ன தெரியுமா? கொஞ்சம் பொறு, அவளுக்குன்னு சொல்லி ஒரு நான் என்னை நம்பி வந்துட்டா, ஒரு வீடு வாசலை வாங்கி கொடுத்துட்டு, இப்போ கார் வாங்கியாச்சு, டூ வீலர் இருக்குது, இப்போ இருக்கிற வீடு இருக்குது, இதை தவிர்த்து இது வாடகை வீடு, அடுத்து ஒரு வீடு ஒத்திக்கோ இல்லை விலைக்கோ ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் ரூபாவில் வாங்கி கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் அவளை வந்து இலுப்பூருக்கு அனுப்பி விட்டுட்டு உன் கூட சந்தோஷமா. ஏன்னா இடையில இந்த பிக்கல் பிடுங்கல் இருக்கக்கூடாது. நான் இங்கே வச்சு தான் சொல்கிறேன், எனக்கு பயம்லாம் கிடையாது. இருக்கிற இடத்துல நம்ம வந்து நிம்மதியாக இருக்கணும். இப்போ நான் அங்கே போனால் இவன் என்ன செய்கிறா, உடனே எனக்கு போனை போட்டுறா. இல்லைன்னா யாராவது குமரேசனையோ இல்லை மஞ்சு பிள்ளையவோ இல்லை யாரையாவது லைனில் கொண்டு வந்து சீக்கிரமாக வீட்டுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தூது விட்றா. இது பல தடவை நடக்குது. இதனாலேயே சுமி அங்கே இருக்கும்போது சுமிக்கு சூ சூர்யா மேலே இருக்கிற அபிப்பிராயம் போய் என்ன ஒரு மணி நேரம் கூட வந்து நீங்கள் இருக்க மாட்டேங்கிறீங்க, அதுக்குள்ளே போனை போட்டு போனை போட்டு தொண தொணன்னு தொ பெணாத்துறா, இது என்ன பழக்கம்? இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் அங்கே தானே இருக்கீங்க, நான் ஏதாவது கேட்குறேன்னா அந்த வந்துட்டு போகிற அந்த அரை மணி நேரமாவது நிம்மதியாக குடும்பத்தோட உங்கள் பேரனோட விளையாட விட்றாளா? இவ எவ்வளோ வந்து கீழ்த்தரமாக நடந்துக்கிறா, நான் இப்பயே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப பூரா நான் தான் தடுத்து நிறுத்தினேன். இந்த கோட்டை நீ தாண்டக்கூடாது. அதே மாதிரி அவள் வீட்டுக்கு வந்தப்பையும் நான் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணாம், எஃப்ஐஆர் போட வேணாம், அவள் அப்போவே எஃப்ஐஆர் போடுறேன் அப்படின்னு தான் சொன்னான். நான் தான் சொன்னேன் அப்படிலாம் வேணாப்பா விட்டுரு, அவள் போக்குக்கு அவள் போகிறான். ஏதோ அன்றைக்கி வந்து போதையில் வந்து கதவை தட்டிட்டா ஏதோ, பட் சுயநினைவுக்கு வந்ததுக்கப்புறம் அவளே என்கிட்ட மன்னிப்பும் கேட்டா. அதனால இந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டு போகாதன்னு சொல்லி சுமியை அடக்கி வச்சது நான் தான். ஆனால் சுமி மேலே தான் இப்போ அதிகமான தப்பு. நான் போட்ட கோட்டை தாண்டி எல்லை மீறி இந்த வீட்டு வாசல் வரைக்கும் வந்தது நீ செஞ்ச மிகப்பெரிய குற்றம். என்னைய பொறுத்த வரைக்கும் அதுக்கு தான் இப்போ நீ தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க. இந்த கோர்ட்டில் போடுறது, இந்த ஸ்டேஷனுக்கு போனது, எஃப்ஐஆர் போட்டது, அதில் வந்து நீ முன்ஜாமீன் எடுக்கிறியோ எடுக்கலையோ எடுக்கலையோ, நீ வழக்கை வந்து தொடர்ந்து நாங்கள் நடத்துவோமோ நடத்த மாட்டோமோ, நீ வந்து அதெல்லாம் விட்டுரு. நான் உனக்கு கொடுக்க போகிற தண்டனை, உன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன் கடைசி வரைக்கும். இது இதனால உனக்கு தினம் தினம் நீ உள்ளுக்குள்ளே அழுதுகிட்டு தான் இருப்ப, எனக்கு நல்லா தெரியும். என் டேய் தம்பி, டேய் ஆரன் அடிக்காதீங்கடா, டேய் என்னடா ஆரன் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இவனும் அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு வந்துடுவான் போல கடைசியில். இந்த நான் வண்டியில் தனியாக வரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னைய வந்து இது தகராறு பண்ணுறாருன்னு சொல்லி அப்பாவோட வந்துடுவான் போல. நான் என்ன சொல்கிறேன், நான் கொடுத்துருக்கிற தண்டனையே மிகப்பெரிய தண்டனை. நான் வீட்டுக்கு போகாமல் இருக்கேன் பார்த்தீங்களா, அதனால அவங்க வெளியில் வேணால் சிரிப்பாங்க, அப்படியே வந்து சோகப்பாட்டு போடாமல் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்களாம். அப்படியே வந்து ஜாலியாக மைண்டில் வந்து டைவர்ட் ஆகி சிக்காபா இல்லாததையே தெரியாத அளவுக்கு நீ இருந்தா என்ன இல்லாட்டினா என்ன, நான் பாட்டுக்கு சந்தோஷமாக தான் இருக்கேங்கிறத வெளியில் காட்டிக்கிறாங்களாம் வெளி உலகத்துக்கு. ஆனால் நீ உள்ளுக்குள்ளே எவ்வளோ அழுவுங்கிறது எனக்கு தான் தெரியும். ஒவ்வொரு நாளும் நீ வந்து என்னை வராமல் தவிக்கிற தவிப்பு, ஏங்குற ஏக்கம் எனக்கு புரியும், சரியா? நீ வந்து அப்படியே வெளியில் வந்து அப்படியே பா பார்க்குறதுக்கு நிர்பந்தத்தின் மேல் வா வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அதாவது இப்போ நான் வீட்டுக்கு போனேன்னு வைங்களேன், இவ நான் இவ கூட என்னை ஏற்றுக்கிருவா. ஆனால் இவ பின்னால் இருந்து தூண்டி விடுறாங்க பார்த்தீங்களா, சுமிக்கு பின்னால் இருந்து எதுக்கு அவனை வீட்டுக்குள்ளே விட்ட அந்த புரோக்கரை, சண்டை போட்டு இப்படியே ஒதுங்கி போக வேண்டியதானே, அவனுக்கு விவாகரத்து கொடுப்பேன்னு பார்த்தா அவன் வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தா வாங்கி கொடுத்து நீ சமைப்பியா அப்படின்னு சொல்லி வெளி உலகத்துக்காக சமுதாயத்துக்காக வாழ்றதுக்கு சுமி நினச்சிக்கிட்டு இருக்கா. இது தவறு. ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த காலத்திலே கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லி பழமொழி இருக்கு. எதுக்காக? ஒரு புருஷன் குடிச்சிட்டே வந்தாலும் அவனை திருத்தணும். அதே மாதிரி ஒரு புருஷன் கூத்தியா வச்சுக்கிட்டாலும் அவனை குடும்பத்தில் சேர்த்துக்கிறணும். அவனுக்கு நல்ல புத்தியை சொல்லி இதெல்லாம் தப்பு, கடைசி வரைக்கும் குடும்பம் தான் முக்கியம், நாளைக்கு நீங்கள் மௌத்தா போனாலோ கபர்ஸ்தான் குழிக்குள்ளே இறக்க போகிறதே நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி என்னையே நீங்கள் உங்கள் வழிக்கு கொண்டு வரணும். அதை விட்டுவிட்டு அவன் எப்படி போனா என்ன, நம்மளுக்கு தேவை யாரோ நாலு பேர் பணம் கொடுக்குறாங்க உதவி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ சரி நான் இதுக்கு மேலே அதை பேச விரும்பலைங்க, நான் அடுத்து தனியாக கூட இன்னொரு வீடியோ போட்டுக்கிறேன், ரைட்டா? இவங்க போட்டு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, நான் பேச வந்த விஷயத்தையே டைவர்ட் பண்ணுறாங்க. இதுவுமே எதிர்கட்சியோட சதின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா சுமியோட ஆளுக தான் அங்கிட்டு வந்து சும்மா ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கே தண்ணி காட்டுறீங்க ஏன்டா தண்ணி வண்டியில் வந்து, ஏப்பா என்னை வீடியோ போட விடாமல் கெடுக்கிறாயப்பா சொல்றியா?
சொல்றேன். போயிட்டாங்க.
போயிட்டாங்களா? அது எப்படி நீ வந்தால் ஓடிடுறாங்க, நான் வந்தால் நின்று தகராறு பண்ணிக்கிட்டே இருக்காங்கப்பா. இது சுமியோட திட்டமிட்ட சதின்னு நினைக்கிறேன்ப்பா, சூழ்ச்சி வலை, புரியுதா?
இதுக்குதான் இங்கேயே உட்காந்து வீடியோ போடுனேன். அங்க போனா இப்ப நாலு பேர் வந்தாங்கன்னா என்ன பண்ணுவ?
ஆமாம், இப்போ இருக்கிறதுல எனக்கு எதிரி கூட இருக்காங்க.
இப்ப வர வர சின்ன வாண்டு கூட உன்னைய வந்து எதுக்கு ஆரம்பிச்சு கம்பெடுத்துக்கிட்டு?
அதுவும் வருது, அவங்க அப்பாவையும் கூட்டிகிட்டு வந்து.
இவன் வயசு பையன் அவனே அடிச்சு போடுவான்.
யாரு அவன் வயசு பையங்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
இப்ப வந்து அந்த தண்ணி வண்டிக்கார பையன். நான் டெய்லி இப்ப தண்ணி குடிக்கிறேன், எனக்கு தெரியாதா?
தண்ணி மாத்திரம் தானே பிடிக்கிற
வாய மூடு, அவன் தம்பி. ஆனா
அப்படி சொல்லி. இல்லை இல்லை வயசு பையன் வயசு பையன் சொல்லிக்கிறியே இருக்கியே.
அது சின்ன பையன்
இப்போ நானாப்புல என்ன, நானும் டூ கே கிட்ஸ் தானே, என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
இல்ல, அது சின்ன குழந்தை, அவங்க அப்பாவை குடிக்க வந்துட்டான்.
ஆ
இவன் ஒரு வயசு பையன், அவனே உன்னை அடிச்சு புடுவான்னு சொல்றேன். அப்படி வாயை கொடுக்காத. அவன் வீடியோ பாக்குறவன் டெய்லி உன் வீடியோவை பேசாம வாயை முடிச்சுட்டு போனவன் திரும்பி வந்துட போறேன்.
அப்படியா? என் வீடியோவே அவன் பார்க்குறான்னா அப்போ உன் வீடியோவை பார்க்காமையா இருப்பேன்? பார்க்கறதுனால தானே அவன் வயசு பையங்கிறது உனக்கு தெரியுது. பார்த்துக்கிறேன். ஆ தண்ணி பிடிக்கிறதுக்கு இனிமேல் ஒரு கிழவனை தான் நியமிக்கணும். இந்த பக்கம் வேறு ஏதாவது கெ இவங்க வயசானவங்க எவனாவது வண்டி ஓட்டிட்டு வந்தாங்கன்னா அவங்கள தான் பிடிக்கணும். வேணாம், இது எனக்கு சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியல. அப்புறம் கருப்பு காய் போகுது, சிகப்பு காய் பின்னாடியே போகுதுங்கிற கதையாக மாறிடும். எங்கடா டேய், நான் எங்கே இருந்தாலும் எனக்கு பாருங்கடா, எவனாவது ஒருத்தன் எமகாதகனா வந்துடுறேன். நைட்டு வந்தால் பதினெட்டு நாற்பத்தெட்டு ஃபோனில் வந்து பாட்டு பாடுறாங்க, ரைடு வித் சிவிக்கு நூல் விட்றாங்க. காரக்குழம்பு கனியிலேருந்து அப்புறம் எவனோ புதுசாக ஒருத்தன் இப்போ வர்றானே, அவன் பேர் என்ன, திவாகரா, எவனோ வர்றேன். இவங்ககிட்ட இருந்து இவளை காப்பாற்றி பாதுகாக்கிறதுக்கே எனக்கு தலைவலி வந்துடுது. இதுக்காகத்தான் அந்த வீட்டில் இருந்து இங்கிட்டு போகிறது கூட கிடையாது. எவனாவது கேப்பில் கிடா வெட்டிடுவானான்னு. சரி பார்த்துக்கிறலாம் மக்களே, ஆறு மணியில் இவளை சந்திப்போம். முடிஞ்சால் இடையில ஏதாவது வீடியோ இருந்தால் போடுறேன். ஓகேவா? நான் பேசின விஷயங்கள் எல்லாம் கரெக்டு தானே? ஏதாவது தப்பு இருக்கா? தப்பு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? பாய்.